அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Tsunami meenavan பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. எங்கள் கடற்கரையில் வந்து இன்றைக்கி வந்து மீன்கள் ஏலத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் பெரியப்பா வந்து திருக்க மீன், சரியா? எங்கள் பெரியப்பா வந்து திருக்க கொண்டு வர போகிறாங்க. எங்கள் பெரியப்பா வந்து எத்தனை கிலோ கொண்டு வராங்க, ஒரு 3 திருக்க கொண்டு வராங்கன்னு சொன்னாங்க. 3 திருக்க சைஸ் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் அதில் ஒரு திருக்க நல்லா பெருசுன்னு சொன்னாங்க. எத்தனை கிலோன்னு தெரியலை. பெரியப்பா திருக்க கொண்டு வரட்டும், கொண்டு வரையும் நம்ம பார்ப்போம். அதேமாதிரி வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் தான் பெரிய வீடியோ போடுங்கன்னு சொல்லி நம்ம சேனலில் நிறைய பேர் சொல்கிறீங்க. சரியா? அதனால் கொஞ்சம் லைக் மட்டும் கொஞ்சம் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சரியா? நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம திருக்க ஏலத்தையும் போடுவோம். அது இல்லாமல் நம்ம மற்ற மீன்களோட ஏலத்தையும் நான் போடுறேன். அதில் எல்லா வீடியோவுமே சேர்ந்து தான் போட்ட மாதிரி இருக்கும். சரியா? வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரியா? வீடியோ லைக் பண்ணுங்கள்.
ரொம்ப நாள் கழித்து எங்கள் பெரியப்பா வந்து திருக்க வலைக்கு போயிருந்தாங்க. எங்கள் பெரியப்பா போட்டில் வந்திருந்த திருக்கை தான். இந்த ஒரு திருக்கை மட்டும் பாருங்கள் எத்தனை கிலோ இருக்குன்னா, எப்படியுமே 35 கிலோ முடிய தாராளமாக இருக்கும். திருக்கை பாருங்கள், நல்லா பெரிய திருக்கை. மொத்தம் 3 திருக்கை பிடிச்சிருந்தாங்க. அதில் பெரிய திருக்கை வந்து இதுதான். இதுதான் முன்னாடி உள்ள ஃபேஸு. நான் ஏன் பின்னாடி காட்டலன்னா, பின்னாடி காமிச்சா மண்ணு படும். ஆனால் வெயிட்டு பார்க்கணும், அதாவது எத்தனை கிலோ இருக்குன்னு சொல்லி வெயிட்டு பார்ப்பாங்க. கிலோவுக்கு தக்கன தான் ரேட்டு விழும். அந்த 2 கனவாவும் கொஞ்சம் சின்ன கனவா இதுக்கு. அந்த கனவா ஒரு 7 கிலோ, ஒரு கனவா ஒரு 10 கிலோ இந்த மாதிரி தான் இருக்கும். இருக்கிறதுலேயே இந்த பெரிய கனவா மட்டும்தான் கொஞ்சம் நிறைய கிலோ இருக்கும்னு நினைக்கணும். எப்படியுமே 35 கிலோவுக்கு குறையாதுன்னு நினைக்கேன், கரெக்டாக இருக்கும். இந்த திருக்கம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். கடைசியில் பார்ப்போம் எத்தனை கிலோ இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த திருக்கையை வந்து நிறைய பேர் கேட்பீங்க, ஏலம் விட மாட்டாங்களா அப்படின்னு. ஏன் ஏலம் விட மாட்டாங்கன்னா, இவ்வளோ பெரிய திருக்கையை வந்து யாரும் வாங்க மாட்டாங்க ஏலத்தில். அதாவது மீன் வியாபாரி வேறு யாராச்சும் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட தான் கொடுப்பாங்க, வியாபாரி கிட்ட. அதனால நாங்கள் வந்து என்ன செய்வோம்னா, வட்டங்காரங்க இருக்காங்க, வட்டங்காரங்க கிட்ட பேசி கிலோ வச்சு நாங்கள் இவ்வளோ ரூபான்னு சொல்லி கொடுத்துருவோம். வட்டக்காரங்க தான் பார்ப்பாங்க இது எவ்வளோ ரேட்டுக்கு போகும். அவங்க தான் எல்லாமே ஃபோன் அடித்து எல்லாமே கேட்டு சொல்லுவாங்க. இப்போ பிடிச்சிட்டு வந்த திருக்கை தான். அதனால தான் உங்களுக்கு அந்த ரத்த இதை கூட காமிக்க பாருங்கள், ரத்தம் அப்படியே நிற்கி பாருங்க. இப்போ பிடிச்சது தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இப்போ கிலோ ஒரு வழியாக வைக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு சின்ன திருக்கைக்கு வைக்காங்க, ரொம்ப சின்ன திருக்கை. பார்ப்போம் இதுக்கு எவ்வளோ கிலோ அவங்க காமிக்காங்கன்னு பார்ப்போம். பார்த்துக்கிட்டிங்கன்னா 7 கிலோ இருக்குது பார்த்துக்கோங்க. கூடையை அதாவது இந்த கூடையில் உள்ளதை குறைச்சி அவங்க சொல்லுவாங்க. கீழே முரல் மீன் வச்சுருக்காங்க, யாருக்குள்ளதுன்னு தெரில. அடுத்த ரெண்டாவது திருக்கையே போட்டு பார்ப்பாங்க, சின்ன திருக்கை. அடுத்த இன்னொரு திருக்கை இருக்குது. இந்த திருக்கைக்கு அது கொஞ்சம் பெரிய திருக்கைன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கிட்டிங்கன்னா அது 12 கிலோ இருக்குது.